இன்றைக்கான தேவனுடைய வார்த்தை இரட்சிக்கும். யாக்கோபு ஐந்தாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம் சொல்லுது, விசுவாசமுள்ள ஜெபம் பிணியாளியை இரட்சிக்கும், கர்த்தர் அவனை எழுப்புவார், அவன் பாவம் செய்தவனானால் அது அவனுக்கு மன்னிக்கப்படும். இந்த வசனத்திற்கூடாக நாங்கள் ரெண்டு காரியத்தை பார்க்கலாம். ஒன்று, பிணியாளிகளாக இருப்பார்களாக இருந்தால் அவர்களுக்காக நாங்கள் ஜெபம் பண்ணுகிறவர்களாக இருக்க வேண்டும். விசுவாசமுள்ள ஜெபம் பிணியாளியை இரட்சிக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஒருவர் நோய்வாய்ப்பட்டிருக்கும் பொழுது அவர்களுக்காக நாங்கள் விசுவாசமாய் ஜெபம் பண்ணுகிறவர்களாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்டதான விசுவாசமுள்ள ஜெபம் அந்த பிணியாளியை ரட்சித்து கொள்ளும், அந்த பிணியாளியை சகலத்திலிருந்தும் விடுவித்து கொள்ளும். தேவன் அவனை எழுப்புவார் என்று சொல்லி இந்த வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கு. நோய்வாய்ப்பட்டிருக்கிறவர்கள் ஆழமாக விசுவாசித்து தேவனை இறுக பிடித்து கொள்வார்களாக இருந்தால் அந்த நோயிலிருந்து அவர்கள் விடுதலையையும் ரட்சிப்பையும் பெற்றுக்கொள்வார்கள். ஆனால் ஒரு சில நேரங்களில் நாங்கள் விசுவாசமாய் ஜெபிக்கும் பொழுது அந்த விசுவாசமுள்ள ஜெபம் அந்த பிணியாளியை விடுவிக்கும், அந்த பிணியாளியை ரட்சிக்கும். மற்றைய காரியம் இதில் சொல்லப்பட்டிருக்கு, அவன் பாவம் செய்திருப்பானாகில் அது அவனுக்கு மன்னிக்கப்படும். நாங்கள் ஒருவருக்காக பரிந்து ஜெபிக்கும் பொழுது, விசேடமாக நோய்வாய்ப்பட்டிருக்கிறவர்களுக்கு நாங்கள் ஜெபிக்கும் பொழுது அவர்கள் ஏதும் பாவம் செய்திருப்பார்களாக இருந்தால் அந்த பாவம் அவர்களுக்கு மன்னிக்கப்படுகிறது. அந்த பாவம் மன்னிக்கப்படும் பொழுது அவர்களுக்கு ரட்சிப்பு கிடைக்கிறது. ஆகையால் நோயாளிகளுக்காக நாங்கள் எப்பொழுதும் விசுவாசம் உள்ளவர்களாய் ஜெபிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். அந்த ஜெபம் அவர்களை ரட்சிக்க வல்லமையுடையதாக இருக்கிறது. Have a hopeful day.